இருந்து வரக்கூடிய படங்கள் நம்ம நிறைய விஷயங்கள் செட் பண்ணணும் நான் சொன்ன மாதிரி அது விருதுகள் அங்கீகாரம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அந்த பெருமைகள் கொண்டு வந்து பட் இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு மேடையில் நடக்குது அண்ட் எழுத்தாளர் அமரந்தா அவர்கள் சொன்ன மாதிரி அவங்க இந்த படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்காவது ஒரு கால் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் ஒரு காலும் இல்லாம ரொம்ப சேஃபஸ்ட் ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணுறது மட்டும் ஒரு ஹெல்த்தி என்வாயன்மெண்ட்டை சினிமால கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் இன்னைக்கு அவங்க ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இது ஒவ்வொரு இடத்துலயும் என்ஷூர் பண்ணக்கூடிய அண்ட் செட்டிங் தட் எக்ஸாம்பிள் இஸ் வெரி ஸ்பெஷல் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் டு யூசர் அண்ட் தி அண்ட் க்ரூ எல்லாருக்குமே அவ்வளோ அழகான ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு கொடுக்கக்கூடிய திரு வெற்றிமாறன் அவர்களை பேச அழைக்கிறேன் பேசுறது கம்மியாக தான் இருக்குது நிறைய நிறைய வருஷம் பேசிட்டு படத்தை பற்றி சொல்லுவோம் பேட் நிறைய எப்போவுமே என்னோட கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஐடியாஸ் பிக் பண்ணுவாங்க வந்து இப்படி ஒரு ஐடியா இருக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்கு வெரி ஹார்ஷ் கிரிட்டிக் அண்ட் சம்டைம்ஸ்லே இது கதை நல்லா இருக்குது பட் இது படம் ஆகாது சம்டைம்ஸ்ல வச்சு ஒர்க் ஆகலை அண்ட் டு கம்மண்ட் என் ஐடியா அவங்களுக்கு அவ்வளோ கரேஜ் தேவைப்படும் அவ்வளோ கரேஜ் தேவைப்படும் அது மீறி வந்து சொல்லுவாங்க சொன்னால் நல்லா இல்லைன்னு சொல்லுவேன் மோஸ்ட் ஆஃப் தான் சொல்லுவேன் அண்டு எடுத்த உடனே சொல்லுனாலும் கொஞ்சம் நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்க அது மாதிரி தான் இருக்கும் எப்போவுமே வர்ஷா வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஐடியாஸ் சொல்லிட்டு இந்த ஐடியா சொல்லும் போதே ஷீ ஹேட் ஒன் திங் டு இட் இந்த மாதிரி இது நாங்கள் செட் பண்ணிக்கோம் ப்ராஜெக்ட் செட் அமேசான் இஸ் டூயிங் டூ சார் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் கேட்குறாங்க அப்படின்னு தான் வந்தது ஸோ இந்த படத்துக்குள்ள வந்து கடைசியா வந்தது நான் தான் ஸோ கடைசியா வந்து சேர்ந்தது நான் தான் எல்லாமே மோரல்லஸ் இட் வாஸ் ஆல் செட் அவங்க வந்து ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணிட்டாங்க ப்ராஜெக்ட் ரோல் ஆக போகுது அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படிங்கும் போது தான் கிராஸ் ரூட் வந்து ஆல்ரெடி கதை எனக்கு தெரியும் ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக நான் வ வந்தது அப்படின்றது கடைசியாக தான் நான் எல்லாமே செட் பண்ணியாச்சு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னும் போது ஐ ரெடி செட் ஓகே கிராஸ் ரூட்டே அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறமா வந்து சில காரணங்களால அமேசான் டிட் நாட் டேக் இட் ஃபார்வர்ட் அவங்க அந்த நேரத்தில் நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதால அது எடுத்துட்டு போகல தென் அனுராக் வந்து அப்போது இங்கே சென்னைக்கு வந்துருந்தார் அந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசணும் சேர்த்து பண்ணலாம்னு சொல்லி பேசி அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு தென் அந்த நேரத்தில் அவங்களுக்கும் வந்து வேற வேற ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருந்ததால் அவங்க அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தது வந்து அனுராக் தனியா கம்பெனியாக மாறும்போது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு அதனால கிராஸ் ரூட்டே இதை பண்ணிக்கொடுவோம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ கடைசியாக தான் நாங்கள் வந்து சேர்ந்தோம் இப்போ சார் ஒரு ஒரு ப்ராஜெக்டாக அசம்பிளான ஒரு ஃபில்ம் தான் எனக்கு வந்து இதில் ரோல் அப்படின்னா கிரியேட்டிவ் கான்ட்ரிபியூட் கிரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியானதாக இருந்தது பிகாஸ் ஷியர் எவ்ரி திங் செட் சஜஷன்ஸ் தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்தது இந்த ஆர்டிஸ்ட் போகலாமா அந்த ஆர்டிஸ்ட் போகலாமா அண்ட் இனிஷியலாக வந்து ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருந்தது அண்ட் சரி மாற்றி பண்ணலாமா நம்ம அப்போது சொல்கிறத கரெக்டாக கேட்டுட்டு தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணக்கூடிய ஸ்கில் வந்து வருஷம் கிட்ட நிறைய இருக்கு அண்டு the the filming process, the whole team team, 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 supported her. த்ரூட் ப்ராசஸ் ஏன் of தெரியல அந்த டீம் வந்து கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாமல் ஒர்க் பண்ணாங்க வந்து இந்த ப்ராஜெக்டை நல்லா வருது நல்லா வருது பெரிய நம்பிக்கை இருக்குது எனக்கு இதில் பெரிய ஆச்சரியம் வந்து ஃபர்ஸ்ட் டே நான் ஷூட்டிங் போயிருக்கேன் ஷூட்டிங் ஆறு ஊருக்கு போயிருக்கேன் அன்றைக்கி தான் நான் முதல் முறையாக அவங்கள சாந்தி பிரியமாக வந்தாங்க வந்துட்டு வந்து உட்காந்துறேன் சார் டெஃபினெட்லி சார் திஸ் இஸ் கோயிங் டு ஃபெஸ்டிவல் சார் திஸ் இஸ் கோயிங் டு நேஷ்னல் ஆர்டர்லாம் வரும் சார் அப்படின்னாங்க நான் ரொம்ப வருஷம் ஆகிட்டு சொன்னேன் உன்ன விட உன் படத்தை ஒருத்தர் அதிகமாக நம்புறாங்கம்மா நல்லா எடுத்துருக்கா அப்படின்னு தான் நான் ஸோ தட் தட் எனர்ஜி எவ்ரிபடி ஹேட் தட் எனர்ஜி எல்லாருக்குமே இந்த எனர்ஜி இருக்குது அண்ட் இன்னைக்கு படம் பார்க்கும்போது வருஷா ப்ராமிஸ் பண்ணதை விட அதிகமாக தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க அந்த டீம் வந்து அதுக்கு காரணமாக வந்து வர்ஷா எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துக்கிட்டு அதை சிந்தசைஸ் பண்ணி தன்னோடைய தான் மாற்றி அதை டெலிவர் பண்ணுறதுலாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபர்ஸ்ட் வந்து மிஷ்கித்து போன வாரத்துக்கு அப்புறம் வரேன் முதல் மேலே இது ஆக்சுவலாக அந்த அந்த இவெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நானும் நேரம் பேசினோம் அப்புறம் நான் மிஷ்கிலமாக ஃபோன் பண்ணி பேசினேன் என்னுடைய தாட்ஸு ஷேர் பண்ணியிருக்கேன் அண்டு அவர் இம்மீடியட்டாக சொன்னது என்னென்னா பாயிண்ட்ஸ் நோட்டர் வெட்லி ஐ அக்ரி அண்டு ஐ ஹாவ் சர்டன் இது பற்றி எனக்கும் சில கருத்துகள் இருக்குதுன்னு சொல்லி அவர் சொன்னார் நான் பேசணும் ஷேர் பண்ணுறேன் ஒரு ஒரு நிகழ்வு நடக்குது அது அது தவறாகும்போது அதை உடனடியாக சரி செய்துக்கிற கரேஜ் மிஷ்கினுக்கு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அண்ட் அது வந்து ஸ் ரை uh, uh, have. மற்றவர்களுடைய மனம் புண்படுத்தும் போது அதுக்காக வந்து மன்னிப்பு கோரது பொறுப்பேற்றுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன் தேங்க்யூ ஃபார் பீங் ஏ விஷ்கின் நீங்கள் இங்கே வந்தது வந்து வருஷாவுக்கும் வருஷாவோட டீமுக்கும் ஒரு பெரிய ஊக்கம் அண்ட் இது கிராஸ் ரோட்டுக்கும் ஒரு பெரிய நீங்கள் வர்றதால ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது தேங்க்யூ

அந்த டைம்ல வந்து கேர்ள்ஸ் இல்லை ஆடுகளம் பண்ணும்போது அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸாக வந்து பொண்ணுங்க யாருமே ஒர்க் பண்ணல அதுக்கப்புறமா வந்து வருஷா ஜாயின் பண்ணப்போ ஒரு நாள் தாப்சி வந்திருந்தாங்க அப்போ நான் வருஷாவை கூப்பிட்டேன் வருஷா வந்து அங்கே எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க நான் கூப்பிட்டேன் ஆஃபீஸுக்கு வரமாட்டேன் வந்தா வந்த உடனே தாப்சி இன்ட்ரெஸ் பண்ணேன் அதில் பார்த்துங்கம்மா எங்கள் யூனிட்லேயும் வந்து லேடி அசிஸ்டன்ட் இருக்காங்க நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னா ஸோ அப்போதுலேருந்து தாஃபி ஆல்சோ நியூ ஆஃப் வருஷா ஸோ அப்போ வருஷா அவர் படம் பண்ணியிருக்காங்க டைட்டில் பேங்க்கள் நீங்கள் டீசர் பாருங்கன்னு சொல்லி கொடுத்தேன் அதை பார்த்துட்டு இம்மிடியட்லி சார் சார் உடனே நான் வர சார் அப்படின்னாங்க வந்து இருந்துட்டு போனாங்க ஸோ அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டுருந்தேன் வேறு வேறு எந்த ரீசனும் கிடையாது நாங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறோம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அதை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அண்ட் இந்த படம் இது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு ஒரு விஷயம் இந்த படம் காம்படிஷனில் போயிருக்கிறது ஏன்னா இந்த டீமுடைய அண்ட் ஒர்க் இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஒரு ஃபில் கம்யூனிட்டி பார்க்குறாங்க அப்படின்றது இந்த காம்படிவ் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்குறாங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அனுராக் கஷீப் இஸ் ஒன் இன்ஸ்பிரேஷன் எப்போவுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர் அண்டு இப்போவும் என்ன சொன்னார்னால் நம்ம இன்னும் நிறைய கிரியேட்டிவாக கொலாபரேட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு அடுத்தடுத்து ஸ்கிரிப்ட்ஸ் டிஸ்கஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன் அவரோட தேங்க் யூ தேங்க்யூ ஃபார் தேட் அண்டு பர்ஷ ஒரு டீம் எல்லாத்துக்குமே வந்து மை தேங்க்ஸ் அண்ட் ப்ரெஸ் மீடியா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி ட்ரெய்லர் ஆன் யுவர் ஃபோன்ஸ் தேங்க்யூ வெரி மச் எங்களுக்கு வேறு வழி இல்லாததால் உங்களை அப்படி பார்க்க சொன்னோம் அண்டு இந்த படம் கிராஸ் கிராஸ்ரூ ஃபிலிம்க்கப்பரிய பெருமை படம் வைக்கணும் நான் ൂ കമ്പനി വെച്ചിപ്പിൽ ആശപ് അവർ വഴങ്ങിയ ப்ரெஸ் எப்போதுமே வந்து யங் டேலண்ட்ஸு புது டேலண்ட்ஸு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படம் முழுக்க முழுக்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் டைரக்டர் எடிட்டர் கேமராமேன் மட்டும் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் இன்னொன்று இருக்குது மூணு எபிசோட்ஸ் மூணு கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட் இந்த விஷயம் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ Thank you, sir. இந்த பேக்ல திரைப்படம் பொறுத்த வரைக்கும் யங் உமன் சொன்னாங்க பட் அது கூடவே சேர்ந்து ஆண்களும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் பெண்ணை பற்றிய படம் நிச்சயமா ஆண்கள் நிறைய பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கு சோ எல்லாருமே வரணும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க பத்திரிக்கை உள்ள நண்பர்கள் அனைவரும் இந்த தருணத்துக்கு வந்து பேக் கேர்ள் திரைப்படத்துடைய இந்த டீசர் லாஞ்சுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு எங்களுடைய Thanks. Thank you so much for your cooperation and made it. We took a lot of thanks to Mishkin sir for a special thanks. Thank you sir. Thank you.